الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تفلحون. وفي حديث عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: اجتنبوا السبع الموبقات. قالوا: يا رسول الله، وما هن؟ قال: الشرك بالله والسحر وقتل النفس التي حرم الله إلا بالحق وأكل الربا وأكل مال اليتيم وتولى يوم الزحف وقذف المحصنات إلى آخر الحديث. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த பூமியில் மனிதனை படைத்து அந்த மனிதன் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக சில ஜோடிகளை ஏற்படுத்தினான். இதை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனில் இப்படி சொல்லுவான்: மவத்தத வரஹ்மா, உங்களுக்கு நிம்மதி ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களிலிருந்தே நாம் ஜோடிகளை ஏற்படுத்தினோம். அப்ப இறைவன் மனிதனுக்கு நிம்மதி ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பெண் மக்களை அல்லாஹ் படைத்தான். பொதுவாக பெண்கள் மார்க்கத்தினுடைய பார்வையிலே பலகீனமான படைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
பொதுவாக குறைவான மார்க்கம் கொடுக்கப்பட்டவர்களாக, உடல் ரீதியான பலகீனமானவர்களாக அவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் மார்க்கம் இவர்களை பார்ப்பது ஆணையும் பெண்ணையும் ஒரு சரிசமமான நிலையில் தான் பார்க்கிறது. மன் அமில சாலிஹம் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின், ஆணோ பெண்ணோ யார் நல் அமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு கூலி உண்டு. அப்ப அமலுடைய விஷயத்தில் மார்க்கம் பெண்களை சரிசமமாக பார்த்தாலும் கூட பலகீனம் என்ற அடிப்படையில் ஆணை விட பெண்களை சற்று பலகீனமாகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அல் குர்ஆனில் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப பலகீனமாக படைக்கப்பட்ட பெண் அதிகமாக சில நேரங்களில் சில இடங்களில் அத்துமீறப்படுவதை சமீப காலமாக நம்மால் பார்க்க முடிகிறது. செய்திகளை எடுத்து பார்க்கிறோம், செய்தித்தாள்களிலேயும் இன்னும் பிற தொலைக்காட்சிகளிலேயும் நம்மால் பார்க்க முடிகிறது. சமீப நாட்களாக பெண்களின் மீது அத்துமீறல்களும் கூட்டு பாலியல் பலாத்காரங்களும் சமீப நாட்களாக அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அதுவும் குறிப்பாக நம்முடைய இந்த நாட்டில பெண்களின் மீது இருக்கக்கூடிய ஒரு அத்துமீறல்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஆசிஃபா என்னும் சொல்லக்கூடிய சிறுமி ஒரு கருவறையில் வைத்து கொலை செய்யப்படுகிறாள். அதை கைது செய்து அந்த பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டவர்களை சிறையில் அடைத்ததும் கூட அவர்களை வெளியில் வர வேண்டும் என்பதற்காக பல கூட்டங்கள், கோஷங்கள், தேசிய கொடியை ஏந்தி கொண்டு போராட்டம் நடத்திய அவல நிலை நம்முடைய நாட்டை நம்மால் பார்க்க முடிகிறது. குஜராத்திலே பில்கிஸ் பானு என்ற ஒரு பெண் பல ஆண்களுக்கு மத்தியில் அவரை சின்ன பின்னப்படுத்தப்பட்டு அவள் பாலியல் வன்முறை உட்படுத்தப்பட்டிருக்கிறாள் என்ற செய்தியும் நம்முடைய நாட்டில் பார்க்க முடிகிறது. சமீபத்தில் கல்கத்தாவில் நடந்த ஒரு மருத்துவ கல்லூரி மாணவி படுகொலை செய்யப்பட்டதும் இதற்கு சாட்சியாக இருக்கிறது. அப்ப இவ்வளவு பெண்களின் மீது வன்முறைகள் இந்தியாவினுடைய தலைநகரமாக டெல்லியிலும் கூட ஓடும் பேருந்தில் ஒரு பெண் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
இப்ப சமீப நாட்கள்
பெண்களின் மீது இருக்கக்கூடிய அத்துமீறல்களும் வன்முறைகளும் தாக்குதல்களும் அதிகமாக நம்மால் பார்க்க முடிகிறது.
இதற்கு தீர்வுதான் என்ன? எந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டால் இந்த அத்துணை குற்றங்களுக்கும் தீர்வு பார்க்கப்படும்? அண்ணல் காந்தியடிகள் கூட ஒரு சமயம் இப்படி ஒரு வார்த்தை பயன்படுத்துவார், வரலாற்றில் பதித்திருக்கிறார்கள். இந்திய தேசம் முழுமையான சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று சொன்னால் நீதியின் அரசரான உமர் பின் ஹத்தாபினுடைய ஆட்சி இந்தியாவில் நிகழ்ந்தால் மாத்திரம்தான் இது சாத்தியமாகும். விளங்கி வைத்திருந்தார் அண்ணல் காந்தியடிகள். அப்ப இஸ்லாத்தினுடைய ஆட்சி எந்த இடத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதோ அந்த ஆட்சியில் குற்றங்கள் குறைந்து போகும். நிதர்சனமான உண்மை. எந்த இடத்தில் இஸ்லாமிய ஆட்சிகள் குறைந்திருக்கிறதோ அந்த இடத்தில் மார்க்கத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்யப்படுகிறதோ குற்றங்கள் முழுமையாக குறைந்து போகும். உலக நாடுகிய உலகளாவிய ரீதியில் எந்தெந்த நாடுகளில் குற்றங்கள் குறைவாக இருக்கிறது என்ற ஒரு சர்வேவை காட்டுகிறார்கள். அதில் இஸ்லாமிய ஆட்சி நிறுவப்பட்டிருக்கக்கூடிய சவுதியில் போன்ற நாடுகளில் கூட மூன்று சதவிகிதம் குற்றங்களாக குறைந்திருக்கிறது. இந்தியா போன்ற நம்முடைய நாடுகளில் அறுபது சதவீதம் குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு அறிக்கையின் வெளிப்பாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் கணக்கின்படி பெண்களின் மீதாக இருக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளினுடைய சட்டம் வழக்குகள் மொத்தம் நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு வழக்குகள் பதிவாகி கொண்டே இருக்கிறது. ஒரு ஆய்வின்படி சொல்லி காட்டுறாங்க, ஒரு மணி நேரத்திற்கு பெண்களின் மீது இருக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளும் அத்துமீறல்களும் பெண்களின் மீது இருக்கக்கூடிய வன்புணர்வுகளும் சுமார் ஐம்பத்தி ஆறு எஃப் ஐ ஆர் இந்தியாவில் மட்டும் பதிவாகி கொண்டிருக்கிறது. அறிக்கையின் வெளிப்பாடு. அப்ப இவ்வளவு குற்றங்கள் அதிகமாகிக் கொண்டே இருப்பது, இதற்கு தீர்வு என்ன? எந்த இடத்தில் மார்க்கத்தின்படி அமல் செய்யப்படுகிறதோ, ஷரியத்தினுடைய சட்டங்கள் சொல்லப்படுகிறதோ அந்த இடத்தில் முற்றிலுமாக குற்றங்கள் குறைந்து போகும். மார்க்கத்தினுடைய சட்டங்கள் ஒவ்வொன்றாக நாம் எடுத்து பார்க்க வேண்டும். சில நபர்கள் சொல்லுவார்கள், திருடினான் என்பதற்காக வேண்டி கையை வெட்டுவதா? மது குடித்தான் என்பதற்காக வேண்டி கசையடிகள் சாத்தியமா? கொலைக்கு பகரமாக கொலையா? இது என்ன அநியாயம்? மனித மனித வனம் அத்துமீறலாக இருக்கிறதே. சில நபர்கள் கோஷமிடுவார்கள். மார்க்கம் நன்றாக கவனிக்க வேண்டும். இது போன்ற கோஷத்தினர் அவர்களுக்கு அந்த பிரச்சனை அவர்களுடைய குடும்பத்திலோ அவர்களுடைய வீட்டிலோ இந்த பிரச்சனை ஏற்பட்டால் அவர்களுடைய வார்த்தை இப்படி இருக்காது. ஷரியத்தினுடைய மார்க்கத்தினுடைய சட்டங்கள், குற்றவியல் சட்டம் அனைத்தும் பாதிக்கப்பட்டவர்களுடைய மனோநிலையை கவனித்து பேசும்.
பாதிக்கப்பட்டவனுடைய இடத்தில் இருந்து ஒருவன் பேசக்கூடிய வார்த்தையை ஷரியத் பேசுகிறது. அதனால் தான் உலகத்தில் எந்த நாட்டில் ஷரியத்தினுடைய சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டிருக்கிறதோ அந்த நாட்டில் குற்றங்கள் மூன்று சதவிகிதமாக குறைந்து போனது ஆய்வாளர்களுடைய அறிக்கை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்தில் குற்றங்களே இல்லாத ஒரு நாட்டை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி காட்டினார்கள். அப்ப ஷரியத்தினுடைய அமல் எங்கு இருக்கிறதோ அந்த நாட்டில் குற்றங்கள் முழுவதுமாக குறைந்து விடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வரலாறை முழுவதுமாக நாம் படிக்கும் பொழுது நிறைய ஆச்சரியங்கள் இருக்கிறது. அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகிறான், வலக்கும் ஃபில் கிஸாஸி ஹயாத்துன் யா உலில் அல்பாப். ஒரு ஒருவன் ஒரு ஒருவன் ஒருவரை வேண்டுமென்றே கொலை செய்து விட்டான், அதற்கு பகரமாக குற்ற பரிகாரம் மறுபடியும் கொலை செய்வது, கொலைக்கு பகரமாக கொலை, கிசாஸ் பழி வாங்குதல் என்று அரபியில் சொல்லுவான். கிசாஸ், யார் ஒருவன் கொலை செய்துகிறானோ அவருக்கு பகரமாக கொலை செய்வது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே இந்த வார்த்தையை கிசாஸ் என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறான், இந்த பழிக்கு பழி வாங்குவதில் ஹயாத் இருக்கிறது, வாழ்க்கை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஒருவன் மது அருந்தி விட்டால் அல்லது விபச்சாரம் செய்து விட்டால் அல்லது ஒரு கொலை செய்து விட்டால் அவனுக்கு தண்டனை நிறைவேற்றும் விஷயத்தில் ஒரு சமுதாயத்தினுடைய கட்டமைப்பு இருக்கிறது. இந்தியாவில் குற்றங்கள் அதிகமாகிக் கொண்டே போவதற்குரிய காரணம் என்ன தெரியுமா? அவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் செய்தாலும் மீண்டும் மீண்டும் குற்றங்கள் வளர்ந்து கொண்டே இருப்பதற்குரிய மிக முக்கியமான காரணம், ஏற்கனவே தண்டனை பெற வேண்டியவன் சரியான முறையில் தண்டனை பெறாமல் தப்பித்துக் கொள்ளுவதும், மீண்டும் மீண்டும் அதே குற்றத்தில் அவன் ஈடுபடுவதும் தான் காரணம். அதற்குத்தான் மார்க்கம் சொல்லுகிறது, ஒருவன் குற்றத்தை செய்துவிட்டால் அவனுக்கு தண்டனையை கடுமையாக்கும் பொழுது அந்த குற்றம் இல்லாமல் ஆகிவிடுகிறது. ஒருவன் கொலை செய்கிறானா, அவனுக்கு முழு சமுதாயத்தின் முன்னிலையில் தண்டனைகள் வழங்கப்படும் பொழுது அதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் படிப்பினை எடுத்துக் கொள்கிறார்கள், இனிமேல் நான் அந்த குற்றத்தை செய்ய மாட்டேன், இதை இனிமேல் நான் தவிர்த்து கொள்ளுவேன். ஹயாத் என்று சொல்லி காட்டுகிறான். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு சமுதாயம் கட்டமைக்கப்படுவதற்குரிய மிக முக்கியமான காரணம் அந்த சமுதாயத்தில் மறுபடியும் அதே குற்றம் நிகழாமல் இருப்பதற்குரிய காரணம் என்ன? குற்றம் செய்தவனுக்கு தண்டனை பகிரங்கமாக்கப்படுவதுதான். அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத். மார்க்கத்தினுடைய சட்டங்கள் ஒவ்வொன்றையும் எடுத்து பார்க்க வேண்டும். ஒரு கதை ஒன்று படித்த ஞாபகம். ட்ரெயின்ல ஒருத்தர் பயணம் செய்து போய்கொண்டே இருக்கிறார். ட்ரெயின்ல போய்கொண்டே இருக்கும் பொழுது எல்லோரும் டிக்கெட்டை டிடிஆர் காட்டுறாங்க. டிடிஆர் வந்து கொண்டிருக்கிறார். டிக்கெட்டை எடுத்துக்கொண்டு டிடிஆர் எல்லோரும் காமிக்கிறாங்க. பேசிக் கொண்டிருந்தவர், என்ன மார்க்கத்தில் இவ்வளவு கடுமையான சட்டம் இருக்கிறதே, ஒரு திருடினான் என்பதற்காக வேண்டி கையை வெட்டுவதா, ஒரு மது குடித்தான் என்பதற்காக வேண்டி கசையடிகளா, சாட்டையடிகளா, இது எல்லாம் ரொம்ப கடுமையான சட்டமாக இஸ்லாமிய மார்க்கமாக இருக்கிறது என்று பேசிக் கொண்டிருந்த ஒரு நபரிடத்துல டிடிஆர் வந்து கேட்கிறாரு, தம்பி உங்க டிக்கெட்டை கொடுங்க. வேகமாக சிரித்து கொண்டே அவர் தன்னுடைய ஜேப்பில் கையை விடுகிறார். ஜேப்பு பிஞ்சு இருக்கிறது, ஜேப்புல பரிசை காணாம். இங்கும் அங்கும் தேடுகிறார். பரிசில் பணம் இருக்கிறது, ஐடி கார்டோடு சேர்ந்து டிக்கெட்டும் இருக்கிறது. தன்னுடைய பை முழுவதையும் துலாவி பார்க்கிறார், டிக்கெட் கிடைக்கவில்லை. அழுது கொண்டே இருக்கிறார். ஒரு நேரத்தில் வாக்குவாதம் டிடிஆரோடு முற்றி போகிறது. கோபத்தில் டிடிஆர் ட்ரெயினுடைய சங்கிலியை பிடித்து எடுத்து நடு காட்டிலே நிப்பாட்டி விடுகிறார். அந்த நடு காட்டிலே அவர் இறக்கப்படுகிறார். அதே நிலையில் இறங்கியவுடன் இந்த காட்டிலே அழுது கொண்டே சொல்லுகிறார், என் கையில மட்டும் அந்த திருடின பர்ச திருடினவன் கிடைச்சானா அவன் கையை வெட்டாம விட மாட்டேன், அவன் கையை நான் வெட்டாமல் விட மாட்டேன். அதைத்தான் மார்க்கம் சொல்லுகிறது. ஒருவன் திருடினான் என்றால் அவனுக்கு கை வெட்ட வேண்டும். அப்போ ஒரு நபரின் வாழ்க்கையிலே குற்றங்களும் குறைகளும் மற்றவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் வரைக்கும் அது நமக்கு வேடிக்கையாக இருக்கும். ஆனால் மார்க்கம் சொல்லுகிறது, உன் வாழ்க்கையில் அது நிகழ்ந்து விட்டால் மார்க்கத்தை நீ பார்க்கக்கூடிய பார்வை அது சரிசமமாக இருக்கும். மார்க்கத்துடைய அத்துணை சட்டங்களும் இதைத்தான். முதல் கட்டமாக மார்க்கம் ஒருவனுக்கு தண்டனை கொடுப்பதை மூன்று கட்டங்களாக பிரிக்கிறது. மூன்று விதமான தண்டனையை மார்க்கம் அதை சொல்லி காட்டுகிறது. முதலாவது சொல்கிறாங்க அல் கிசாஸ். ஒருவன் ஒரு குற்றத்தை செய்கிறான், அந்த குற்றத்திற்கு பழிக்கு பழி வாங்குவது. எந்த அளவிற்கு ஒருவன் குற்றத்தை செய்தானோ அதே அளவிற்கு குற்றம் இழைவித்தவனின் மீது பழிக்கு பழியாக வாங்குவது, இது ஒரு சட்டம். இரண்டாவது சொல்கிறாங்க அல் ஹுதூத், தண்டனைகளை நிறைவேற்றுவது. சாட்டையடியாக இருக்கட்டும், கசையடிகள், இது போன்ற தண்டனைகள் நிறைவேற்றுவதற்கு அரபியில் ஹுதூத் என்று சொல்லுவாங்க. மூன்றாவது அத்தசீரா, அவரை சிறையில் அடைப்பது. ஒருவர் ஒரு குற்றத்தை செய்கிறார் என்று சொன்னால் அதில் சிறையில் அடைப்பது என்பதும் மார்க்கத்தினுடைய குற்றவியல் சட்டத்திலே வந்துவிடும். மூன்று விதமான சட்டங்களை மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. முதலாவது, ஏன் மற்ற எல்லா நாட்டு தலைவர்களும் இஸ்லாமிய ஆட்சியை விரும்புகிறார்கள் தெரியுமா? மார்க்கம் முதல் முதலில் ஒரு சமுதாயத்தை கட்டமைப்பதற்குரிய அடிப்படை தேவைகளை சொல்லி காட்டுகிறது. ஒரு குற்றம் நிகழ்வதற்குரிய அடிப்படை காரணம் என்ன? உன் பார்வையை தாழ்த்திக்கொள். மார்க்கம் சொல்லுகிறது, உன் பார்வையை தாழ்த்திக்கொள்.
மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹும். அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகிறான், குல்லில் முஃமினாத், நபியே முஃமினான பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய பார்வையை முதல் கட்டமாக நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள். அங்கிருந்துதான் ஆரம்பமாகுது. மது குடிக்கும் பழக்கம், விபச்சாரம் முதல் கட்டமாக பார்வையிலிருந்து ஆரம்பமாகிறது. அந்த பார்வையை முதல் கட்டமாக மார்க்கம் தடை செய்கிறது. வலா துத்ரித் நவ்ரத்தன் நவ்ரத்தன், முதல் கட்டமாக நீ பார்க்கக்கூடிய பார்வை அது ஹலால். இரண்டாவது நாம் பார்க்கக்கூடிய பார்வை ஹராமாகி விடுகிறது. எனவே உன் பார்வையை தாழ்த்திக்கொள் என்று மார்க்கம் முதல் தடவையாகவே பணிகிறது. இரண்டாவதாக சொல்லி காட்டுகிறது, ஒரு பெண் தன்னுடைய மஹரமான துணை இல்லாமல் வேறு எந்த இடங்களுக்கும் டிராவல் செய்வதற்கு அனுமதி இல்லை ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொல்றார். அப்ப இது போன்ற சரியத்துடைய சட்டங்களை நாம் பின்பற்றும் பொழுது முழுமையாக குற்றங்கள் குறைவதற்குரிய காரணமாக ஆகிவிடுகிறது. ஒரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் இப்படியே சொல்லுவார்கள், எந்த ஒரு முஃமினான ஒரு பெண்ணுக்கும் அல்லாஹ்வையும் ரசூலையும் தூதராக அல்லாஹ் ரப்பாக ஏற்றுக்கொண்ட ஒரு பெண்ணுக்கு மஹரம் இல்லாத ஒரு ஒரு நபரோடு பயணம் செய்வது ஹலாலாகாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப முதலாவது சட்டத்துடைய முதல் பகுதி பார்வையை தாழ்த்துதல். இரண்டாவது மஹரமான ஆண் துணை இல்லாமல் ஒரு பெண் வெளியாகாமல் இருப்பது, மஹரமான ஆண் துணைகளோடு வெளியாகுவது. தன் தந்தை, தன் சகோதரர்கள் இவர்களோடு ஒரு பெண் டிராவலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அது எந்த அளவுக்கு நாம ஹஜ்ஜுக்கு போனாலும் சரி, இன்றைக்கு பல பெண்கள் ஹஜ்ஜுக்கு செல்லும் போது கூட ஆண் துணை இல்லாமல் செல்லு செல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய நேரத்திலும் கூட மஹரமானவர்களோடு தான் செல்ல வேண்டும் மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அடுத்து மூன்றாவதாக அல் முசாவாத், தண்டனைகள் நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில் அனைத்து நபர்களும் சரிக்கு சமம் என்பதை அல் குர்ஆன் மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஒருத்தன் குற்றம் நிகழ்ந்து விட்டது, சரியான சாட்சியங்களோடு அது நிரூபணமாகிறது, அப்பொழுது தண்டனை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ்வாக இருக்கட்டும், ரசூலாக இருக்கட்டும், அவர்களை பின்பற்றி வந்த சஹாபாக்களாக இருக்கட்டும், யாரும் தனக்கு நெருக்கமானவர் என்றோ தனக்கு பிடித்தமானவர் என்றோ தயவுதாட்சணைகள் காட்டியதில்லை. அல் முசாவாத். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு ஆட்சிக்கு கீழுள்ள எல்லா கவர்னர்களிடத்திலும் இந்த கடிதத்தை எழுதுவார்களாம், நீங்கள் அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள், தண்டனை நிறைவேற்றும் விஷயத்தில் நீங்கள் பாராபட்சம் பார்க்க கூடாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடிதத்தை எழுதுவாங்களாம்.
சிரியாவில் இருந்து ஒரு கடிதம் வருகிறது. அந்த சிரிய நாட்டினுடைய ஆளுநராக ஹஸரத் அபூ உபைதத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அந்த கடிதத்தை வாங்கி உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு படிக்கிறாங்க. யா அமீருல் முஃமினீன், சிரியாவில் எங்க நாட்டு மக்கள் அதிகமாக மது குடித்துக் கொண்டிருக்கிறார்கள், என்ன செய்வது? மது குடித்துக் கொண்டிருக்கிறான், அவன் குடிப்பதோடு மட்டுமல்ல அவனை பார்ப்பவனை எல்லாம் கெடுத்துக் கொண்டிருக்கிறான், என்ன செய்வது? அமீருல் முஃமினீன் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கடிதத்திற்கு பதிலளிக்கிறார்கள். யார் ஒருவர் மது குடிக்கிறார் என்று சொன்னால் எண்பது கசையடிகள், சாட்டையடிகள் நீங்கள் கொடுங்கள் என்று கடிதத்தில் மறு பதிலாக அனுப்புகிறார்கள். அது நேராக சிரியாவில் அபு உபைதாவினுடைய கையில் வந்து சேருகிறது. காலங்கள் உருண்டோடுகிறது. எந்த கடிதத்திற்கு உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பதிலளித்தார்களோ அவர்களுடைய மகன் ஹசரத் அபூ ஷஸ்மா என்று சொல்லக்கூடிய ஒருவர், உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹுடைய மகன் அபூ ஷஹ்மா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் மது குடித்து விட்டார். நிரூபணமானது. அவரை ஒரு யூதன் ஒருவன் தன் வீட்டிற்கு அழைத்து சென்றான். அழைத்து கொண்டு போய் மது ஏதோ பானம் கொடுப்பதாக கூறி அந்த பானத்தில் மதுவை கலந்து விடுகிறான். மது அவர்கள் குடித்து விடுகிறார்கள். போதையில் தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள். சாட்சியங்கள் மூலமாக உமருடைய மகன்தான் மது குடித்திருக்கிறார் என்று நிரூபணமாகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன் அவையில் அவர்களை அழைக்கிறார்கள், ஊதச் சொல்லுகிறார்கள். மது அறிந்திருக்கிறான் என்று தெரிகிறது. சாட்டையடிகள் கொடுப்பதற்கு தயாராகிறார். உத்தரவிட்டார்கள், இவருக்கு கசையடியை கொடுக்க வேண்டும். எண்பது கசையடிகள், எண்பது கசையடியை கொடுக்க ஆரம்பித்துக் கொண்டிருக்கும் பொழுதே அறுபது கசையடியில் அவர் சுருண்டு கீழே விழுந்து விடுகிறார். கீழே விழுந்தவுடன் அறுபத்தி ஓராவது கசையடி கொடுக்கும் பொழுது அவருடைய உடலிலிருந்து உயிர் பிரிய ஆரம்பிக்கிறது. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தன் மகனுடைய இறப்பை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். கண் கலங்குகிறார்கள். சொல்லுகிறார்கள் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, ஃபஅக்பிர் ஃபஅக்பிர் இன்ன உமர் பின் ஹத்தாப் அத்தா ஹுகூமல் அமானா. நீங்கள் இங்கிருந்து உயிர் பிரிந்து நீங்கள் ரசூலுல்லாஹ்வை சென்று சந்திக்கும் பொழுது ரசூலுல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், இந்த உமர் ஷரியத்தினுடைய சட்டத்தை முழுமையாக பின்பற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் சொல்லி ரசூலுல்லாஹுக்கு என் சலாத்தை சொல்லுங்கள் என்று தன் மகனுடைய உடலை பார்த்து பேசிய வரலாறுகள் உண்டு. யோசித்து பார்க்கிறோம். அண்ணல் காந்தியடிகள் சொன்ன வார்த்தை இதுதான். உலகத்தில் எந்த நாட்டில் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு ஆட்சி நிகழுமோ அந்த நாடு நிம்மதியான காற்றை சுவாசிக்கும் என்றார்களே. பயந்து கொண்டே இருப்பார்களாம் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு.
அல்லாஹ் நாளை மறுமையில் என்னுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய மக்களை பற்றி அல்லாஹ் என்னிடத்தில் கேட்டுவிட்டால் நான் என்ன ஆவது? அதனால தான் அடிக்கடி இரவாக நகர்வலம் வந்து கொண்டே இருப்பார்களாம், நகர்வலம் வந்து கொண்டே இருப்பார்கள். ஒரு நேரத்தில் ஒரு கூடாரத்திலிருந்து சப்தம் வருகிறது, குழந்தையின் அழக்கூடிய சப்தம். அந்த கூடாரத்திற்கு பக்கத்திலே ஒரு தாய் ஒரு அடுப்பு சட்டியை வச்சு அதுல சுடுதண்ணி ஊற்றி எரித்துக் கொண்டிருக்கிறார். உமர் பின் ஹத்தாப் மாறு வேடத்தில் வந்து பார்க்கிறார்கள். ஒரு பெண் சட்டியில் சுடுதண்ணி எரிந்து கொண்டிருக்கிறது, கூடாரத்திற்கு குழந்தையின் அழுகுரல் சப்தம். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, உள்ள குழந்தை அழுது கொண்டிருக்கிறதே, சட்டியில் ஒன்றும் இல்லாமல் எரித்துக் கொண்டிருக்கிறாயே, என்ன காரணம்? அந்த பெண் சொன்னுச்சா, அந்த பெண் சொன்னதாம், என்னுடைய குழந்தைக்கு சமைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, என் குழந்தை இதை பார்த்து நினைக்கும், அம்மா எனக்காக வேண்டி சமைத்து கொண்டிருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பாடு வந்துவிடும் என்று குழந்தை ஏங்கிக் கொண்டே அது தூங்கிவிடும், இப்படியே என்னுடைய காலங்கள் கழிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னதை கேட்ட உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்களா, இந்த விஷயத்தை நீங்க போய் அமீருல் முஃமினீனிடத்தில் சொன்னீர்களா, அரசரிடத்தில் சொன்னீர்களா? அந்த பெண் கேட்டதாம், ஏன் என்னுடைய நாட்டை பற்றி என்னுடைய அரசருக்கு தெரியாதா, நான் போய் அமீருல் மோமினிடத்தில் சொல்ல வேண்டுமா என்று சொன்ன வார்த்தையை இமாம் ஷாஹ் வலியுல்லா முஹத்திஸ் தெஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய உமரை ஃபாரூக் என்ற கிதாபில் பதிவு செய்கிறார். அந்த பெண் கேட்ட வார்த்தையை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிர்ந்து போனார்கள். கைகளை கடித்துக் கொண்டே தன்னுடைய அரசவைக்கு வேகமாக ஓடினார்கள். கோதுமை மாவை அள்ளிக்கொண்டும் வேகமாக ஓடோடி வந்து அந்த பெண்ணுடைய கரத்தில் கொடுத்ததோடு மாத்திரமல்ல, உட்கார்ந்து அந்த பெண்ணுக்கு சமைத்து கொடுத்தார்கள். அவர்கள் அந்த நெருப்பை ஊதும் பொழுது நெருப்பினுடைய புகை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாடியில் உள்ளே சென்று கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் என்று பணியால் சொல்லி காட்டுகிறாரே. அந்த பெண்ணுக்கு சமைத்து கொடுத்து விட்டு பிறகு தன்னுடைய அரசவைக்கு சென்றார்கள் என்று வரலாறுகளில் பார்க்கிறோம். அப்ப சரீரத்தினுடைய ஆட்சிகள் எங்கு நிகழ்கிறதோ குற்றவியல் சட்டங்கள் முழுமையாக குறைந்து போகும் கிதாபுகள்ல பதிவு செய்கிறாங்க. அடுத்ததாக முசாவாத், அனைத்து நபர்களுக்கும் சரிக்கு சமமாக சட்டத்தை பின்பற்றுவது. அடுத்து நான்காவது காரணமாக எழுதி காட்டுகிறார்கள் அல் அத்ல், நீதியை நிலைநாட்டுவது. சட்டத்தை பின்பற்றும் விஷயத்தில் நீதியை நிலைநாட்டுவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில நிறைய பார்க்கலாம். மஹ்சூமா என்ற கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி திருடி விட்டார். அந்த பெண்மணியுடைய பெயர் ஃபாத்திமா. திருடுவது நிரூபணமானது. உயர்ந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்.
உடனே பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்துட்டாங்க. உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு உசாமா ரலியல்லாஹு அழைத்து சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் நீங்க சொன்னா கேட்பாங்க, அந்த பெண்ணுக்கு கைவெட்டுவதை நிப்பாட்ட சொல்லுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடத்தில் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நிக்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், அந்த ஃபாத்திமா உயர்ந்த குல பெண்மணி யா ரசூலல்லாஹ், அவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்று சொல்லும் பொழுது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னார்கள். இன்னமா ஹலக மன் கான கப்லகும் இன்னஹும் இதா சரிகு. இதற்கு முன் உண்டான கூட்டங்கள் அழிந்ததற்குரிய காரணம் என்ன தெரியுமா? அவர்களில் உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்கள் பாவத்தை செய்துவிட்டால், குற்றத்தை செய்துவிட்டால் அவர்களை மன்னித்து விடுவார்கள். அவர்கள் ஒரு சாமானியன், ஒரு ஏழை மக்கள் இது போன்ற குற்றத்தை செய்துவிட்டால் அவர்களுக்கு தண்டனையை நிறைவேற்றுவார்கள். சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதஷ்ஃபஉ மின் மின் அஹ்காமில்லாஹ், அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிறைவேற்றுவதில் நீ எனக்கு பரிந்துரை செய்கிறாயா? லவ் கானத் பின்து முஹம்மது ஃபாத்திமா லகத்தாத்து யதஹா, எனது மகள் ஃபாத்திமா இந்த குற்றத்தை செய்திருந்தாலும் அவளுடைய கரத்தையும் நான் வெட்டியிருப்பேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். நீதியை நிலைநாட்டக்கூடிய விஷயத்தில் ஷரியத் சொல்லக்கூடிய சட்டங்கள் எங்கு நடக்கிறதோ அந்த நாட்டில் அல்லாஹ் குற்றங்களை குறைக்கிறான். அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி. அப்போ ஒருவருக்கு சட்டத்தை நிறைவேற்றப்பட்டு விட்டது என்று சொன்னால் அவர் இழிவானவர் அல்ல. நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் விபச்சாரத்தை செய்கிறார், கசையடி பெற்று விட்டார், அவர் மார்க்கத்தினுடைய பார்வையிலோ மக்களின் பார்வையில் இழிவானவர், தாழ்ந்து போய்விட்டார் என்ற கருத்தல்ல. அல்லாஹ் சொல்லுகிறான், அது கஃபாரா. இந்த உலகத்திலேயே அல்லாஹ் அவரை மன்னித்து நிரந்தர வாழ்க்கைக்குரிய சொர்க்கத்திற்கு அல்லாஹ் எப்பொழுதே தயார் செய்து விடுகிறார். ஒரு பெண்மணி விபச்சாரம் செய்து விட்டாங்க. ரசூலுல்லாஹ் இடத்துல வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வயிற்றுல குழந்தை இருக்கிறது, அந்த குழந்தை பிறந்த உடனே வாங்க. காலங்காலங்கள் கழிகிறது, குழந்தை பிறக்கிறது. இப்போது குழந்தையோடு வருகிறார்கள். மறுபடியும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த குழந்தைக்கு பால் குடியை மறக்கடியுங்கள். பல காலங்கள் வருகிறது, பால் குடி மறக்கடிக்கப்படுகிறது. குழந்தையோடு கையில் ரொட்டி துண்டை வைத்துக் கொண்டு அந்த பெண்மணி வருகிறார். யா ரசூலல்லாஹ், அத்தில் அஹ்காம ஷரியா, அல்லாஹ்வுடைய சட்டத்தை என் மீது நிறைவேற்றுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த பெண்மணியை ரஜிம் செய்யப்படுகிறது, கல்லால் எறிந்து கொலை செய்யப்படுகிறது. சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டவுடன் அந்த பெண்ணுடைய உடலிலிருந்து ரத்தம் தெறித்து பெருமானாரினுடைய பக்கத்தில் நின்ற ஹசரத் அலி பின் அபி தாலிபினுடைய ஆடையில் படுகிறது, ஆடையில் படுகிறது. இதை பார்த்த அலி பின் அலி அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சி என்ற வார்த்தையை சொல்லுகிறார்கள். ரத்தப்படுகிறது, ஒரு விபச்சாரியின் ரத்தம் என்னுடைய உடையில் பட்டு விடுகிறதே சி என்று சொன்னதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முகம் சிவந்து சொல்லுகிறார்கள், இந்த பெண்மணியினுடைய தௌபாவை, இந்த பெண்மணியினுடைய பாவத்தை முழு மதீனா நகரத்து மக்களுக்கும் பிரித்து கொடுத்தால் அல்லாஹ் அந்த மதீனா நகர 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 மக்களை அனைத்து நபர்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். அந்த அளவிற்கு இந்த பெண்மணி அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்ப யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு ச- ஷரியத்தினுடைய சட்டங்களை தந்திருப்பது அந்த மனிதனுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக வேண்டித்தான். எனவே ஷரியத்தினுடைய சட்டங்களை விளங்கி எல்லா நபர்களுக்கும் நேரான பாதையை காட்டக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைத்து நபர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.